இயேசுவில் நல்லவர்களே, ஆண்டவருடைய அன்பு நிறைந்த குழந்தைகளே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமைக்குரிய வாசகங்களை நாம் வாசித்திருக்கிறோம். இதிலே அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்தித்து கொண்டிருக்கிற சில உணர்வு நிலைகள் கொடுக்கப்படுகின்றன. அதிலே முதல் வாசகம் குறிப்பாக ஏதோ ஒரு சிலர் நம்மை காரணமின்றி துன்பப்படுத்துகிறார்கள். அப்போ நம்ம என்ன கேட்குறோம்? நான் நல்லவனாக இருக்கிறது குத்தமா? நம்ம கடவுளுக்கு பயந்து வாழ்கிறது தப்பா? உண்மையாக பேசி இருக்கிறது தவறா? நன்மையை செய்வதனால் இவ்வளவு இடைஞ்சலும் சிக்கலுமா? அப்போ நன்மை செய்து வாழக்கூடாதா? அப்போ நான் அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், யாருடைய வம்புக்கும் தும்புக்கும் போகாமல் ரொம்ப நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படி நினைக்கிற ஒரு மனிதரால் அப்படி இருக்க முடியலை. ஒரு அலுவலகத்திலோ அல்லது ஒரு வீட்டிலோ நான் யாரிடமும் எதுவும் பேசலை, எனக்கு கொடுத்த வேலையை செஞ்சுட்டு நான் உட்கார்ந்துருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தரால் இருக்க முடிகிறதா? ஒரு சமூகத்திலே, ஒரு வீட்டிலே எங்கும் இயல்வதில்லை. அதற்கு என்ன காரணம் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு ஆய்வு செய்கிறது. குறிப்பாக இரண்டாவது வாசகம் நற்செய்தி வாசகம். இந்த இரண்டிலும் இப்படி நான் நல்லவன், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ததில்லை, ஒரு ஈ எறும்புக்கு கூட நான் துரோகம் நினைத்ததில்லை, நான் அமைதியானவர், அன்பு நிறைந்தவர், நான் மன்னித்துதான் பழக்கம், யாரையும் கெடுத்ததில்லை, நினைவு தெரிந்து மட்டுமல்ல நான் கவனத்தோடு இருக்கிறேன், நான் கவனக்குறைவாக கூட யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று பக்குவமாக பண்பாக என்னையே நான் வருத்தி ரொம்ப ஒரு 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 கான்சியஸாக ரொம்ப ஒரு டிசிப்ளின்டு ஒரு லைஃப் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருது அல்லது ஏன் உங்களுக்கு துன்பம் வருகிறது என்பதற்கு சில உலக வழக்கத்தில் இருக்கிற நடைமுறை சிக்கலை இரண்டாவது வாசகமும் நற்செய்தி வாசகமும் விடையாக தருகிறது. ஒன்று, பொறாமை. உங்கள் மீது ஒருவர் காரணமின்றி பொறாமை கொள்ள முடியும். அதுதான் அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ காரணத்தோடு ஒருவர் உங்களை மீது பொறாமை கொண்டால் கூட சரி, அவரை நீங்கள் ஏமாற்றி அவரிடமிருந்த பணத்தை பிடுங்கி நீங்கள் ஒரு பெரிய தொழில் செய்து அல்லது அவரை ஏமாற்றி அவரது உடைமைகளை, இடங்களை அல்லது அவருடைய சொத்தை, நகையை அல்லது ஏதோ ஒன்றை நீங்கள் கவர்ந்து கொண்டீர்கள், இன்றைக்கு நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள் என்றால் அவர்கள் உங்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு உங்களை பழி வாங்குவதற்கு அல்லது உங்களை அவர்கள் ஏதோ உங்களுக்கு தீமை செய்வதற்கு ஓகே காரணம் இருக்குது நமக்கும். சரி, அவனுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை நான் தட்டி பறிச்சிட்டேன், அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு லாபத்தை நான் குறுக்கில் போய் என் திறமையினால தான் ஆனாலும் பெற்றுக்கொண்டேன், ஆகவே அவர்கள் என் மீது ஒரு வெறுப்பு அல்லது பகை கொண்டிருக்கிறார்கள். சரி ரைட்டு போகட்டும், விட்டு விடலாம், மனசு ஆறும். சரி நம்மளும் பண்ண முடியல, நம்ம கொஞ்சம் பண்ணோம், அவங்க கொஞ்சம் அதிகமாக பண்ணுறாங்க, சரி கடவுளே என்னை மன்னிச்சுக்கப்பா, இருந்தாலும் என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு ஜெபித்து கொள்ளலாம். ஆனால் மனதறிந்து மனது அறியாமலும் கூட ரொம்ப தெளிவாக காரணமே கிடையாது ஃபாதர். ஆனால் பிரியமானவர்களே, எனவே இந்த பொறாமை என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல கட்சி மனப்பான்மை. காரணம் என்ன? நீ இந்த கட்சியா, நீ இன்னாரை சார்ந்தவனா, நீ இந்த இனத்தை அல்லது ஜாதியை சார்ந்தவனா, அப்போ எனக்கு உன்னை பிடிக்காது அவ்வளோதான். நீ இந்த ஊருக்காரனா, எனக்கு உன்னை பிடிக்காது அவ்வளோதான். என்னங்கடா அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? இப்படி ஒரு நிலையில் பிறந்தது என்னுடைய குத்தமா? நான் எக்காரணத்தினாலும் காரணம் இல்லை. கட்சி மனப்பான்மை என்பது இர்ரேஷனல் என்று நாங்கள் சொல்லுகிறோம், அறிவு சாராத ஒன்று. நான் இந்த கட்சியை சார்ந்தவன். கட்சி என்றால் வெறுமனே அரசியல் என்று நாம் பொருள் கொள்ளக்கூடாது. இங்கே தெளிவாக சொல்லப்படுகிறது, ஒரு வகையான சித்தாந்தத்தை, வாழ்க்கை முறையை, நம்பிக்கையை நீங்கள் சார்ந்தவர் என்று சொன்னால் அதற்கு விரோதமாக இருக்கிற, பிரியமானவர்களே, ஒரு ஆஃபீஸு லஞ்சம் வாங்கி அங்கே வேலை நடக்கிறது. ஒருவர் போகிறார் புதிதாக, அவர் லஞ்சம் வாங்குவதில்லை, வேலையை சின்சியராக பண்ணுவார். சுற்றி இருக்கிற எல்லோருக்கும் அவர் மீது காரணமே இல்லை. இவர் நினைக்கிறார், நம்மகிட்ட வந்து புலம்புவார், ஃபாதர் எங்கள் ஆஃபீஸில் யாருக்குமே என்னை பிடிக்கல ஃபாதர், என்ன காரணம்னே தெரியல ஃபாதர், நான் யார்ட்டையும் சண்டை போட்டதில்லை, யாரையும் திட்டினதில்லை, அவங்களுக்கு நான் ஓடி ஓடி உதவி தான் ஃபாதர் செய்வேன், ஆனாலும் என் உதவியை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சில சமயத்தில் என்னுடைய உதவியை வாங்கி கொள்வார்கள், ஆனால் எனக்கு தீமை செய்து விடுவார்கள். எப்படி ஃபாதர்? அது ஆஃபீஸில் மட்டுமில்லை, உங்கள் வீடு, உங்கள் வீதி, அல்லது நீங்கள் வாழ்கின்ற இடம். ஏன் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பையன் ரொம்ப சின்சியர் பாய், கொடுத்த வீட்டு பாடத்தை ஒழுங்காக செஞ்சுட்டு வந்துடுவான், ஒழுங்காக படிச்சிருவான், நல்லா மார்க் எடுக்கிறான். கூட இருக்கிறவங்க எல்லாரும் ஓஹோ இந்த பையன் நமக்கு ஆகாது, ஏன்னா அவன் உண்மை பேசுகிறான். இப்போ நேற்று ஒரு பையன் உடம்புக்கு முடியலை அப்படின்னு லீவு சொன்னான், ஆனால் உண்மையிலேயே அவன் சினிமாவுக்கு போயிருக்கிறான். இப்போது இந்த பையனுக்கு தெரிந்தால் வாத்தியார்கிட்ட போயிரும். இவன் உண்மை பேசுகிற கட்சி, நாங்கள் பொய்யில் வாழ்கிற கட்சியினர். ஆகவே உண்மை பேசுகிற கட்சியினரை எங்களுக்கு பிடிக்காது, அவர்கள் மீது எங்களுக்கு பொறாமை வந்துவிடும். இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? அதுக்காக இவன் கூட சேர்ந்து நம்மளும் பொய், திருட்டு, களவு, இன்னும் பிறரை ஏமாற்றுதல், பிறரை மதிக்காமல் வாழுதல், ஆசிரியர்களுக்கு பட்டப்பெயர் வைத்தல், இந்த பையன் போக முடியுமா? யோசித்து பாருங்க.
பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது வாசகம் ரொம்ப அழுத்தமான ஒரு தீர்வை உங்களுக்கு தருகிறது. பொறாமை, கட்சி மனப்பான்மை. பொறாமை நுழைந்து விட்டது என்று சொன்னால் ரொம்ப கஷ்டம். அதைத்தான் முதல் வாசகம் இன்னும் டீட்டெயிலாக பேசுது. என்ன பேசுகிறது? இதோ நீதிமான்களுடைய சொற்கள் உண்மையா என நாம் கண்டறிவோம். எப்படி நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே கடவுள் அவர்களுக்கு உதவி செய்வார் இல்லையா? ஆகவே நாம் அவர்களது பொறுமையை சோதிக்கும் வண்ணம் சும்மா போய் கெட்ட வார்த்தை பேசுவோம், அவர்களை கேவலமாக பேசுவோம். எதுக்கு? நீ தான் பொறுமைக்காரன்னு சொல்லுவாளா தம்பி, உனக்கு பொறுமையாக இருக்கிறது பிடிக்கும்லா தம்பி. டே, நான் வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடிக்கிறேன், அதான் நாங்கள் சோதித்து பார்க்குறோம். அது எப்படி ஒரு மனுஷனால் பொறுமையாக இருக்க முடியும்? என்னால் முடியல. ஏன்னா எனக்கு அதற்கு ரெண்டாவது வாசகம் காரணம் சொல்லுகிறது. ஏன் உங்களுக்குள் தீமை புகுந்து விடுகிறது என்றால், நீங்கள் இச்சைகளுக்கு உட்பட்டு வாழுகிறீர்கள், பேராசை கொண்டு வாழுகிறீர்கள், ஆசை கொண்டு இருக்கிறீர்கள். அதுவும் லாஜிக்கலா பொருந்தாத ஆசை. பேராசை என்று சொன்னால் அது அப்படி நடக்கணும் அல்லது நடக்கும் அப்படின்னு எந்த சாத்தியக்கூறும் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு அதன் மீது ஆசை வரும். பொருள் மீது மட்டுமல்ல, ஒரு பதவியின் மீது மட்டுமல்ல, பணத்தின் மீது மட்டுமல்ல, ரொம்ப ஆசை என்பது எல்லா வகையான ஆசைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். இரண்டாவது வாசகம் தெளிவாக சொல்லுகிறது, இதோ உங்களுக்குள் போராடி கொண்டிருக்கிற சிற்றின்ப நாட்டங்கள். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, இது இருக்கிறதுனால இவர்கள் இந்த பொறுமையாய் இருப்பவர்களை பார்த்து அவர்களை சோதிப்போம். புரிகிறதா உங்களுக்கு? எனவே இந்த பொறாமை என்பது எப்படி பிறர் மனதுக்குள் நுழைகிறது, கட்சி மனப்பான்மை என்பது எப்படி எல்லோருக்கும் தீமையாக அமைகிறது. எனவேதான் இந்த இரண்டையும் பற்றி இரண்டாவது வாசகத்திலே அழுத்தமாய் சொல்லி, பொறாமை, கட்சி மனப்பான்மை இது இருக்கிற இடத்தில் கொடுஞ்செயலும் குழப்பமும் நடந்து கொண்டேதான் இருக்கும். அதே போல பேராசை இருக்கின்ற இடத்தில் சண்டை சச்சரவு ஓயாது. ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் உங்களுக்கு இன்னும் நன்றாக புரியும் இந்த பொறாமையை பற்றி. ஏனென்றால் பொறாமை என்பது நம்முள் எழாமல் இருக்க வேண்டும் என்றால், கட்சி மனப்பான்மை என்பது நமக்குள் வராமல் இருக்க வேண்டும் என்றால், பிரியமானவர்களே, பொறாமை, கட்சி மனப்பான்மை, பேராசை இந்த மூன்றும் நுழைந்து விட்ட மனிதன் ஒரு நாளும் நிம்மதியாக வாழ முடியாது, ஒரு நாளும் சந்தோஷமா வாழ முடியாது.
ஒரு நாளும் அவனுடைய வாழ்க்கையில் அமைதி என்பதே இருக்காது. ஏன்னா இன்னொரு கட்சிக்காரன், பொறாமை கொண்ட ஒரு நபர், என்னுடைய பேராசை நிறைவேறவில்லை என்கின்ற ஏக்கம் எப்பவும் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். பேராசை இன்னும் இன்னும் அது அது பார்க்கறதெல்லாம் வேணும், எனக்கு நினைச்சதெல்லாம் கிடைக்கணும், எப்படி முடியும் உலகத்தில்? அது சாத்தியம் கிடையாது. அதற்கான வாய்ப்பு யார் கொடுக்கப்படவில்லை. ஏன்? அரசர்கள் காலத்தில் அரசனுக்கு கூட கொடுக்கப்படவில்லை. ஏன்னா பேராசை என்பது எவ்வளவு போட்டாலும் நிறையாது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் பேராசை. என்ன கிடைச்சாலும் பத்தாது அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் பேராசை. பிரியமானவர்களே, எனவே இந்த பேராசை, கட்சி மனப்பான்மை, குறிப்பாக பொறாமை. இப்போ யோசித்து பாருங்க, இது நடந்த ஒரு சம்பவம் தான். ஒரு வீட்டார் ஒரு நல்ல பணக்கார வீட்டாருக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள். அப்போ இந்த அம்மா ஏற்கனவே வாக்கப்பட்டு வந்திருக்கிற அம்மா, பக்கத்து வீடு, அவங்க செல்வ செழிப்பானவர்கள். அந்த வீட்டுக்கு பக்கத்திலே இந்த சின்ன வீட்டில், ஒரு ஓட்டு வீட்டில் ஐந்து குழந்தைகளை வைத்துக்கொண்டு ஒரு தாய் கஷ்டப்பட்டு வளர்க்கிறார். அவருடைய கணவர் குடிகாரர், பொறுப்பற்றவர், பெரிய அளவில் பணம் சம்பாதித்து தருவதில்லை. இந்த தாய் இந்த பிள்ளைகள் ஐந்தையும் கையில் பிடிச்சிக்கிட்டே கோயிலுக்கு வரும், ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கும், ஆசீர்வாதம் கற்றுக் கொடுக்கும், என்னென்ன இருக்கோ வாழ்க்கையில் அத்தனை நல்ல காரியங்களையும் பக்தி, ஒழுக்கம், உண்மை, நீதி, அன்பு, மன்னிப்பு, பகிர்வு அப்படின்னு இந்த கோழி எப்படி குஞ்சை கூட்டிக்கிட்டே அலையுமோ அப்படி கூட்டிக்கிட்டே அலையும். நல்ல சாப்பாடு கிடையாது, நல்ல துணி கிடையாது. இந்த குடும்பத்தின் மீது இந்த வீட்டில் இருக்கிற அந்த தாய்க்கு எப்போதும் ஒரு பாசம். அதனால் வீட்டில் சாப்பாடு மிச்சம் இருந்தால் கொடுத்து விடும், வீட்டில் துணிமணி இருந்ததுன்னா இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும். அந்த அம்மா ரெண்டு குழந்தைகள் தான், தன்னுடைய ரெண்டு குழந்தைகளோடு இந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகளையும் தன் குழந்தைகள் போலவே பாவிக்கும். ஏறக்குறைய இருபது வருடம் அவர்களுடைய உறவு, நட்பு இருபது வருடம். இப்போ இந்த அம்மா இந்த வீட்டில் இருக்கிற அந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா ஒரு அம்மா, அவங்கள பக்குவமாக பார்த்துக்கொள்ளும், எங்கே போனாலும் கூட்டு போகும், அவங்களுக்கு அவ்வப்போது பண உதவி முதற்கொண்டு செய்யும். இவர்களுக்கு இவர்கள் தெய்வம். அவ்வளவு பாசமாக அவ்வளவு அன்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இது எனக்கு நன்றாக தெரியும். இப்போ இந்த அம்மா வந்து ஏன்ட ஒரு நாள் புலம்புது. என்ன புலம்பல் அப்படின்னா, ஃபாதர் நீங்கள் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் ஃபாதர், என்ன பக்கத்து வீட்டில் அந்த அக்கா எனக்கு தெய்வம், நான் அவ்வளோ பாசமாக அந்த அக்கா மேலே இருக்கிறேன், ஏன்னா அவங்க எனக்கு செஞ்ச நன்றி நான் மறந்தேன்னா கடவுள் என்னை தண்டிப்பார், அவங்க மனசு நோக நான் ஏதாவது பேசினாலோ செய்தாலோ கண்டிப்பாக எனக்கு நல்ல சாவே வராது. ஏன்னா நான் எப்படி கஷ்டத்தில் கிடக்கிறேன், அந்த அம்மா எனக்கு எவ்வளவு உதவி, நான் எவ்வளவு கஷ்டத்தில் கிடக்கும் போதுல இருந்தே இந்த அக்கா தான் எனக்கு எல்லாம், அம்மாவுக்கு அம்மாவா, அப்பாவுக்கு அப்பாவா, எனக்கு வந்து எல்லாம் கடவுள் அவங்க தான். ஆனால் கொஞ்ச நாளாக என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க, முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃபாதர். பிரியமானவர்களே, இப்போது இதுக்குள்ளே நம்ம இறங்கி ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால மெதுவாக உள்ள சூழலை விசாரிக்கிறேன். என்ன அப்படின்னு அந்த அம்மாட்ட மெதுவாக ஒரு நாள் சும்மா கூப்பிட்டு, ஏம்மா இது ஒன்றும் விஷயத்துக்காக இல்லை, இருந்தாலும் அந்த வீட்டுக்கார பொம்பளை ரொம்ப கஷ்டப்படுறா, மனசில் வருத்தப்படுறா, நீ என்ன அந்த அம்மா பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கூட நீங்கள் பேசலை, அவங்கள கண்டா மூஞ்ச தூக்கிக்கிட்டு போயிடுறீங்க, உறவோடு இல்லை, என்ன காரணம்? பிரியமானவர்களே, அந்த அம்மா சொல்லிச்சு, அப்படிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை ஃபாதர், நான் நல்லா இருக்கேன் ஃபாதர். ஏம்மா ஏம்மா இது தெரியாதா, இது வெளிப்படையாக தெரியாதா? அந்த அம்மாவுக்கு இதெல்லாம் இருக்குது, நீங்கள் அவங்களோட ஒழுங்காக பேசலை வைக்கலை, அவங்க வந்தால் கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வாட்டுக்கு போய் அடுப்பங்கரையில் நின்றுக்கிறீங்க, இப்படி நிறைய சிம்டம்ஸ் அவங்க சொல்கிறாங்க, என்னதாம்மா காரணம்? அப்போ கொஞ்சம் நேரம் பேசிக்கொண்டே இருந்தேன். அந்த அம்மாவுக்கு ஒரு நேரத்தில் முடியல, கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் விம்மி விம்மி அழுதுச்சு. நான் உடனே சொன்னேன், அந்த அம்மா ஏற்கனவே சொன்னாங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது வீடு கட்டும்போது அவங்க ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க, அந்த புதுசாக வீடு கட்டும்போது மணலெல்லாம் உங்கள் இடத்துல போட்டுக்கோங்க அப்படின்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க, அவங்க கட்டுற எல்லா பொருளையும் உங்கள் இடத்துல வச்சுக்கோங்கன்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா அவங்க ரோட்டு ஓரத்தில் கட்டுறாங்க, இவங்களுடைய வீடு கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது, அவங்க வீட்டு முன்னால் நல்ல பெரிய இடம் இருக்குது, முத்தம் இருக்குது, அதனால் நீங்கள் அதில் போட்டுக்கன்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க. அவங்களும் நீங்கள் சொன்னபடி தான் செஞ்சாங்க. ஆனால் நீங்கள் தான் ஒரு நாள் கொஞ்சம் சண்டையை இழுத்து பிரச்சனை பண்ணி கொஞ்சம் ஒரு மாதிரி அதை செய்யாத இதை செய்யாதன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்பமும் அந்த அம்மா வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் கொத்தனாரை அவங்க எங்கே போட சொல்கிறாங்களோ அங்கே போடுங்கன்னு தான் சொன்னாங்கம்மா. இந்த அம்மா திரும்பவும் அழுதுச்சு. அம்மா, அந்த ஒன்றும் தான் அவங்க சொன்னது, இதில் நீங்கள் அழுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் இவ்வளவு ஃபீல் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா அவங்க பணிஞ்சு தான் நிற்கிறாங்கன்னு. அந்த அம்மா ரொம்ப அழகாக சொல்லிச்சு, ஃபாதர் நான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன் ஃபாதர், நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க ஃபாதர், கவுன்சிலிங் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட உட்கார்ந்து நீங்கள் ரொம்ப ஆழமாக என் மனசில் கேட்டதுனால ஒன்று சொல்கிறேன் ஃபாதர். ஃபாதர் நான் இதோ இந்த வீட்டில் இருக்கிறேன் இருபது வருஷமாக, அந்த பொம்பளையே எனக்கு நல்லா தெரியும், அவங்க பட்ட கஷ்டம் நஷ்டம் எல்லாம் எனக்கு நல்லா தெரியும், நான் தான் அவங்களுக்கு எல்லாமா இருந்து செஞ்சேன், வளர்த்தேன், கொண்டேன். அந்த அஞ்சு பிள்ளைங்களை அவள் வளர்க்க எவ்வளோ கஷ்டப்பட்டா அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். நான் சாப்பாடு கொடுத்துருக்கேன், ட்ரெஸ் கொடுத்துருக்கேன், காசு கொடுத்துருக்குறேன். ஏன் என் பையன் வெளிநாட்டில் இருக்கிறான்ல, அந்த மூத்த பையனுக்கு நான் தான் என் பையன்கிட்ட ஒவ்வொரு நாளும் நச்சரித்து நச்சரித்து அவனை எப்படியாவது வெளிநாட்டில் வேலைக்கு சேர்த்துக்கடா அப்படின்னு சொல்லி அந்த பையனை வெளிநாட்டு வேலைக்கு நான் தான் அனுப்புனேன்.
ஃபாதர், இப்போ அவன் வெளியில் போயிருக்கிறான், பணம் அனுப்புகிறான், இவங்க வீடு கட்டுறதுக்கும் நான் தான் ஃபாதர் ஐடியாலாம் கொடுத்தேன். உன் காசு பணத்தை முதல்ல வீடாக கட்டு, பிறகு பிள்ளைங்களுக்கு ஒவ்வொன்றா கல்யாணம் முடிக்கலாம், வெளியில் அதே மாதிரி மூணு பிளாட்டு வாங்குறதுக்கு நான் தான் ஃபாதர் ஐடியா கொடுத்து எல்லாம் செஞ்சேன். ஆனால் இந்த வீடு இப்போ கெட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த வீடு வந்து ரோட்டை ஒட்டி வருது, இவங்க வீட்டுக்கு முன்னாடி வருது. அப்போ மண்ணு கிடக்கு, சல்லி கிடக்கு, எல்லாம் கிடக்கு. நான் பார்க்குறேன் வீடு எழும்புது எழும்புது எழும்புது. எங்கள் வீட்டை இப்போ வீடு அந்த வீடு மறைச்சிடுச்சு. அந்த வீடு அவ்வளோ உயரமாக எழும்பிடுது. எனக்கு என்னமோ தெரியல ஃபாதர், என் மனசால் அதை ஏற்றுக்கவே முடியலை ஃபாதர். இதுதான் பொறாமை, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது நான் வளர்த்த பிள்ளை தான், நான் தூக்கி வளர்த்தது தான், எல்லாம் நான் செஞ்சது தான். ஆனால் இன்னைக்கு அவங்க இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ பெரிய வாசல், என்னைய விட எங்கேயோ போயிட்டாங்க மேலே ஒரு படி அப்படிங்கிறது என் மனசில் தட்டுன உடனே அந்த மனசு அதை ஏற்றுக்கொள்ளாது. இது பொறாமை. இந்த அம்மா ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி எங்கே எங்கே அழுதுச்சு. ஃபாதர் எனக்கு என்ன காரணம்னே தெரியல ஃபாதர், ஃபாதர் நானே இப்படி இருப்பனா அப்படின்னு எனக்கு தெரியல ஃபாதர். ஆனால் எனக்குள்ள அவங்க கூட பேச தோணலை, அவங்க கூட நல்லா இருக்க தோணலை. பிறகு ஒரு மூன்று நாள் அவங்கள்ட்ட உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பொறாமை, இது எப்படி சாத்தான் உள்ளே வருவான், நீங்கள் நல்ல ஒரு ஆன்மீகத்தில் இருந்தால் இதை எப்படி வெற்றி கொள்ள முடியும், இயேசு உங்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செய்வார் என்று நிறைய காரியங்கள் பேசினோம். இன்று அந்த வீடு நன்றாக இருக்கிறார்கள். இந்த அம்மா இன்னைக்கும் சொல்லும், ஃபாதர் நல்ல வேளை என்னையை காப்பாற்றி விட்டீங்க ஃபாதர், இல்லைனா ஒரு பாவத்திலேலாம் நான் செத்திருப்பேன் போலுக்கு, இது பொறாமைன்னு கூட எனக்கு தெரியாது, ஏன் நம்ம மனசுக்கு ஏற்றுக்க முடியல அப்படின்னு தான் எனக்கு அது ஒரு காயமாக கஷ்டமாக தெரிஞ்சது. ஆனால் இதுதான் பொறாமை என்று தெரியாது. பிரியமானவர்களே, இது போல நீங்கள் எல்லா சம்பவத்திலையும் ஒட்டி பார்க்கலாம். ரொம்ப இம்மெச்சூர்டாக சொல்லணும்னா பள்ளிக்கூடத்தில் இந்த பசங்க எல்லாம் ஒன்றா தான் உட்கார்ந்துருப்பான். ஒரு பே மார்க் வாங்கின உடனே ஃபெயிலாக போயிருப்பான். இந்த ரெண்டு ஃபெயிலோ பாஸ் பண்ணியிருந்தாம்னா அந்த ஃபெயிலாக போன போய் அந்த ரெண்டு பேர்ட்டையும் பேச மாட்டான் அன்னைக்கு. ஏல என்ன வா வெளியில் போவான், ஏலே தூர போறீங்களா இல்லையால, ஏல நீ நம்ம ஃப்ரெண்ட், இவங்க ஆறுதல் பண்ணுறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அவனுக்கு இவங்க மேலே கோபமும் வெறுப்பும் பொறாமையும் வந்துடும். நான் ஃபெயிலாக போய் கிடக்க, நீங்கள் ரெண்டு பேரும் பாஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து உட்காந்துங்களோ, நீ என் கட்சியை சார்ந்தவன் அல்ல, நீ என் கூட்டத்தை சார்ந்தவன் அல்ல, நீ போ. இது சின்ன பசங்களுக்குள்ள ஸ்கூலில் நிறைய இந்த சண்டை நடக்கும். பிறகு ரெண்டு நாள் மூணு நாளையில சரியாயிருவான்னு வச்சுக்கோங்களேன். இந்த பரீட்சை பரீட்சை ரிசல்ட்டை பற்றி மறந்த உடனே சரியாயிருவான். ஆனால் வளர்ந்து வர வர பிரியமானவர்களே, பொறாமையினுடைய தன்மை உங்களுக்கு தெரியலைன்னா பொறாமை என்கின்ற பேய் உங்களுக்கு பிடித்து விடும். அதை ஏன் பேய்னு சொல்றோம்னா காரணமே கிடையாது. உங்க புத்திக்கு உரைக்கவே உரைக்காது. உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பொறாமைங்கிற பேய் பிடிச்சிருக்குன்னே தெரியாது. நம்ம அப்படின்னா அந்த கண்கள் மறைக்கப்பட்டு விடும். புத்தி வேலை செய்யாது, சிந்தனை செய்யாது, இந்த ஆய்வு செய்யாது, அதை அனாலிசிஸ் பண்ணி பார்க்காது. புத்தி வந்து பிளாங்க் ஆயிரும். நற்செய்தி வாசகத்தில் அது ரொம்ப மைனூட்டா ஒரு இடத்தில் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அங்கே பாருங்கப்பா, நான் வந்து மீண்டும் எருசலேமுக்கு போகணும், மானுட மகன் மூப்பர்கள் கையில் ஒப்புவிக்கப்படுவார், கொலை செய்யப்படுவார், மூன்றாம் நாள் உயிர் தழுவார். வசனத்தை பாருங்க. இயேசு இப்படி கற்பித்து கொண்டிருந்தார். அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை. அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள். ஏன் இந்த அச்சம் தெரியுமா? ஏன்னா அந்த இடத்துல வெளிச்சம் போட்டாச்சுன்னா அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளணும். எந்த உண்மையை? இயேசு சாக போகிறார், அது உண்மை. ஆனா அதை வெளிச்சம் போட்டு பார்க்கறதுனா ஆய்வு செய்து பார்க்கறது, அனாலிசிஸ் பண்ணி, ஓஹோ இது இப்படி வந்தா தான், இந்த சிலுவையை தாண்டினா தான் உயிர்ப்பு உண்டா, ஓகே இப்படி இருந்தா தான் விடுதலை கிடைக்குமா, இது அதை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. ஏனெனில் அவர்களுடைய கண்கள் மறைக்கப்படுகின்றன, உள்ளம் அந்த உண்மையை உணர்வதற்கு தயங்குகிறது. இதுதான் சாத்தான் செய்கிற வேலை. இதுக்கு மறுப்பாதான் என்ன செய்யும்னா, எதையாவது வெட்டி கதையை பேசும், சும்மா தேவையில்லாத கதையை பேசும். அப்போ இயேசு வீட்டுக்கு வந்த உடனே கேட்கிறார், நீங்கள் வழியில் எதை பற்றி பேசி கொண்டு வந்தீர்கள்? அவன் சொல்றான், நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் பெரிய ஆள்னு பேசிக்கிட்டு வந்தோம். அவன் உள்ளத்தில் ஒரு கேள்வி இருக்கு. என்ன கேள்வி இருக்கு? இயேசுநாதர் ஏதோ பேசுறாரு, என்னமோ சொல்றாரு, இதுக்குள்ள என்ன உண்மை இருக்கு? அதை துருவி துருவி விசாரித்தால் இவர்கள் மீட்படைந்து விடுவார்கள், ஞானம் அடைந்து விடுவார்கள், இவர்கள் உண்மையின் வெளிச்சத்தில் வாழ பழகிக் கொள்வார்கள். ஆனால் அதை பத்தி பேசாது. என்கிட்ட கவுன்சிலிங் ஒரு ஆள் வந்தரில் நடந்தது, நிறைய விஷயம் பேசிட்டோம். அந்த ஆள் சின்ன வயசுல நிறைய காயங்களை அனுபவித்தவர். இன்றைக்கு ஒரு பெரிய கோடீஸ்வரர். அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் வந்தார்கள். ஆனால் இவர் வந்து அப்படி அப்படி பட்டும் படாமலும் குடும்பத்தில் தொட்டும் தொடாமலும் அவர் சொன்னதுபடிலாம் நடந்துட்டா சந்தோஷமா இருப்பார். அதற்கு எதிர்த்து இந்த குழந்தைகளோ அல்லது இந்த வீட்டுக்கார அம்மாவோ பேசிட்டா அன்னைக்கு ஆள் வந்து ரொம்ப அழுது உடஞ்சி ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவார். அப்போ ரெண்டு நாள் பேசியாச்சு. மூணாவது நாள் நான் இந்த ஸ்பாட் பண்ணிட்டேன். ஐயா, உங்களுடைய சின்ன வயசு காயங்களை பற்றி கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குதே ஃபாதர், அதை தொடாதங்க.
அதை தொட்டிங்கன்னா எனக்கு ஒருவேளை ஹார்ட்டே வெடிச்சிரும், என் மூளையே கலங்குனாலும் கலங்கிரும், ஒன்று எனக்கு தலைவலியில் பைத்தியம் பிடிச்சிரும், அப்படி இல்லைன்னா நான் ஒருவேளை ஹார்ட் அட்டாக்கில் செத்தாலும் செத்துருவேன். யோ, நாங்கள் டாக்டர்ஸ், நாங்கள் பார்த்துக்கோம், நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த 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 சிறு வயது காயங்கள்லாம் இருக்குல்ல, அதை குறித்து நம்ம பேசி ஒரு முடிவுக்கு வந்தால் தான், அதுக்கு உங்களுக்கு ஹீலிங் கிடைச்சா தான் நீங்கள் ரொம்ப இயல்பாக இருக்க முடியும். அவங்க வீட்டுக்காரம்மாவும் சொல்லிச்சு, ஃபாதர் வேண்டாம் ஃபாதர், நீங்கள் ரெண்டு செஷன்லேயே கரெக்டாக பிடிச்சிட்டிங்க, சிக்கல் அங்கே தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசினா அவரால் தாங்கிக் கொள்ள, சாகும் வரை இந்த இருண்ட பக்கத்தை வைத்துக்கொண்டே இந்த மனிதன் இருந்தால் இருந்தால் ஒரு நாளும் முழு விடுதலை, முழு மீட்பு, முழு வெளிச்சம், முழு உண்மையில் இந்த ஆள் வாழ முடியாதுங்க. இயேசுநாதர் அதைத்தான் உடைக்கிறார். என்ன சொல்லி உடைக்கிறார்? இங்க பார், நான் இறந்தே ஆக வேண்டும். ஆனால் சீடர்கள் அவர் இறப்பது வரை இதை புரிந்து கொள்ள தயாராகவே இல்லை. தங்கள் மனங்களை மூடியே வைத்திருந்தார்கள். பிரியமானவர்களே, எனவே தயவு செய்து அன்போடு இந்த வார வாசகம் உங்களுக்கு கொடுக்கின்ற அழைப்பு ரெண்டு. ஒன்று, பொறாமை, கட்சி மனப்பான்மை, பேராசை உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் அதை சரியான முறையிலே அணுகி அதிலிருந்து வெளியே வர வேண்டும். யாராவது உங்களை காரணமின்றி துன்பமும் துயரமும் படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுக்கு பொறாமை இருக்கிறதா, கட்சி மனப்பான்மை இருக்கிறதா, பேராசையினால் உங்களை தொந்தரவு செய்கிறார்களா என்பதை குறித்து நீங்கள் சிந்திக்க வேண்டும். ரைட் தானா? அதுக்கு ஏதாவது இருந்தால் நீங்கள் அதுக்கு மருந்துலாம் போட முடியாது. நீங்கள் கடவுள்கிட்ட வந்து ஜெபம் மட்டும்தான் பண்ண முடியும். ஆண்டவரே, இன்னாருக்கு உண்மை விளங்க ஏதாவது செய்யும், எப்படியாவது அவர்களுடைய மனதை மாற்றும், அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க மட்டும்தான் முடியும். இரண்டாவது அழைப்பு என்னவென்றால், நீங்கள் வாழ்வின் யதார்த்தத்தை குறித்து மனம் மூடியவர்களாக, அதை குறித்து சிந்திப்பதற்கு தயார் நிலையில் இல்லாதவர்களாக இருந்தால், அது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, அதுக்குள் நீங்கள் உங்களை திறந்து சந்தித்து அந்த சிலுவையை தாண்டி போவதற்கான ஆற்றல் ஆண்டவர் தருவார். நீங்கள் மீட்பும் விடுதலையும் பெற்று விடுவீர்கள். எனவே ஆழமான முறையிலே சிந்திப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஆமேன்.